Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். திரு rahul gandhi அவர்கள் இந்தியாவில ஓட்டுக்கள் திருடப்படுவதாக பல வேளைகள்ல சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அதற்கான ஆதாரங்களை ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட்ல அவர் வந்து வெளியிட்டு இருந்தார். அதுல அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கர்நாடகாவில பெங்களூர்ல இருக்கிற மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரே ஒரு தொகுதியில மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருநூற்றி ஐம்பது வாக்குகள் போலியா போடப்பட்டிருக்கு அப்படின்றத அவர் சொல்லியிருந்தாரு. அது எந்தெந்த வகையில அப்படின்னும் ஒரு அஞ்சு வகைகளை அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், அதாவது ஒரே ஒரு வாக்காளர் ஐந்து ஆறு பூத்கள்ல வந்து ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னும், ஃபேக்கான அட்ரஸை வச்சு அட்ரஸ் வந்து ஜீரோ ஜீரோன்னு இருக்கும், அல்லது அப்பாவினுடைய பெயர் வந்து எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லி குறிப்பிட்ட ஒரு பெயரை வச்சு குறிப்பிட்ட அட்ரஸ் இல்லாம ஜீரோ எக்ஸ் ஒய் இசட்னு மட்டும் வச்சு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு ரெண்டு வகையில சொல்லியிருந்தார். மூணாவது, ஒரு ஒரே ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும் எண்பது தொண்ணூறு வாக்காளர்கள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு மூணாவது வகையில சொல்லியிருந்தாரு. நாலாவது வகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்வேலிட் போட்டோஸ். போட்டோஸ் தான் தேர்தல் ஆணையத்துல மிக முக்கியமா வந்து கருதுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, ஓட்டு போடுற நபர் இவர்தானா அப்படின்னு செக் பண்றதுக்காக புகைப்படம் அப்படின்றது ஒரு மிக முக்கிய இடத்தை வந்து வகிக்குது. ஆனா அந்த போட்டோஸே வந்து சரியா வந்து இல்ல, ரொம்ப குட்டியா இருக்கு, இன்வேலிடா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்திலயும் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இறுதியா ஆறாவது படிவம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் முறை வாக்கு செலுத்துகிற பதினெட்டு வயது நிரம்பியவர்களுக்கு அது கொடுப்பாங்க. ஆனால் இந்த படிவத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு பேர் போலியா வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க. அவர்களுக்கான வயது பாத்தீங்கன்னா பதினெட்டோ இருபதோ கிடையாது, எழுபது எண்பது தொண்ணூறுன்னு சொல்லி முதல் நிலை வாக்காளர்களா அவங்க இல்லாம எழுபது வயது நிரம்பியவங்க தான் அந்த ஆறாவது படிவத்தை வந்து பயன்படுத்தி இருக்காங்க. இப்படி ஐந்து வகைகள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் போலியா வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படின்னு வெட்ட வெளிச்சம் போட்டு rahul gandhi அவர்கள் காட்டியிருந்தார். ஆனாலுமே தேர்தல் ஆணையம் இதை வந்து ரொம்ப மறுத்து வந்து பேசிட்டு இருந்துச்சு. இல்ல rahul gandhi ஏன் இது வந்து பிரஸ் மீட்ல சொல்லணும், எங்களிடம் சொன்னா நாங்க வந்து இது வந்து நடவடிக்கை எடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது எதிர்கட்சி யாரும் கேட்காம நாங்க வந்து சரியா தான் நடவடிக்கை எடுத்திருக்கோம், நீங்க கொடுத்த, அதாவது தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த ஆவணங்களின் படிதான் நாங்க கிட்டத்தட்ட ஆறு மாதம் காலமா நாற்பது உறுப்பினர்களை வச்சு இதை செய்திருக்கோம் அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் திட்டவட்டமா சொல்லியிருந்தாரு. இதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டினுடைய முன்னாள் காங்கிரஸ் தலைவரான ப சிதம்பரம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து நீதிமன்றம் அல்ல, நீதிமன்றம் போல அது செயல்படவும் முடியாது. அரசியல் தலைவர்களுக்கும் மக்களுக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான ஒழுங்கு நடவடிக்கை இதுவரைக்கும் எடுத்திருக்கு, என்ன மாதிரியான முறைகளை பயன்படுத்தி தேர்தலை நடத்தியிருக்கு அப்படின்ற தகவல்களை எங்களுக்கு கண்டிப்பா தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்களுக்கு ஆதரவா பேசியிருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டின் முதல்வரான திரு மு க ஸ்டாலின் அவர்களும் rahul gandhi அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் பிஜேபியினுடைய ஒரு மோசடி செய்யக்கூடிய எந்திரமாக செயல்படுது, அது பிஜேபியினுடைய கையில தான் இருக்கு அப்படின்றத அவரும் சொல்லியிருக்காரு. மேலும் மூன்று வகைகளை அவர் குறிப்பிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இயந்திரத்தால படிக்கக்கூடிய தரவுகளை இந்திய தேர்தல் ஆணையம் தரணும் அப்படின்னும், அரசியல் ரீதியா நீக்கப்படுவதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னும், இந்த நாச வேலை, அதாவது இத்தனை பேர் கிட்டத்தட்ட ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஒரு லட்சம் பேர் போலி வாக்காளர்களா இருந்திருக்காங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய நாச வேலையா இருக்கு, இது குறித்து சரியான விசாரணை நடத்தப்படணும் அப்படின்னும் தமிழக முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, எதிர்கட்சிகள் எல்லோரும் நாடாளுமன்ற இரு அவைகளையும் பேசணும் அப்படின்னு சொல்லி முழக்கங்கள் எழுப்பியிருந்தாங்க. அது கேட்காததுனால நாடாளுமன்றத்தின் இரு அவைகள்ல இருக்கிற எல்லா எம்பிக்களும், அதாவது இந்தியா கூட்டணியில இருக்கிற எல்லாரும் நாடாளுமன்ற வளாகத்துல வந்து மிகப்பெரிய பேரணி நடத்தியிருக்காங்க. அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓட்சோரி, அதாவது வாக்குகள் திருடப்படுகிறது, வாக்குகள் திருடப்படுவதற்கு எதிராக நாடாளுமன்றத்துல விவாதம் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னும், பீகார்ல எஸ்ஐஆர் சிறப்பு தேர்தல் வாக்காளர் திருத்தம்னு சொல்லி கிட்டத்தட்ட பல லட்சம் மக்களை நீக்கி இருக்கீங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இசிஐ, அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தால நடக்கக்கூடிய இந்த இரண்டு பிரச்சனைகளையும் நாடாளுமன்றத்துல விவாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பேரணியை வந்து நடத்தியிருக்காங்க. ஆனா இந்த பேரணியில பல எம்பிக்களும் காவல்துறையால கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த காணொலிகளும் இப்ப வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. காவல்துறை சொல்கிற எந்த ஒரு சமாதானங்களுக்கும் உட்படாமல் போராட்டம் என்று வந்துவிட்டால் ஜனநாயக சக்திகளாக என்ன செய்ய முடியுமோ தடுப்புச் சுவர் மேல் ஏறியும் கூட தங்களுடைய எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் மிக வலுவாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற எல்லாருமே வந்து மிக எதிர்ப்பா அவங்களோட கண்டனத்தை வந்து சொல்லி இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தோமேயானால் தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்துக்கு எங்களுடைய தரவுகளை வந்து தர முடியாது, பீகார்ல அறுபத்தி அஞ்சு லட்சம் மக்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க, அது எந்த விவரத்தின் அடிப்படையில் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான அமைப்பு வந்து ஒரு வழக்கு போடப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் அடிப்படையில இசிஐ வந்து இல்ல, நாங்க வந்து எந்த ஒரு தரவுகளையும் தர முடியாது, சட்டத்துல அதற்கான இடமும் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்க்கமா சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் இசிஐ எதிர்த்து எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இசிஐ விவரங்களை தர முடியாதுன்னு சொல்லி பேசுறதையும் பார்க்க முடியுது. ரெண்டு பக்கம் ரெண்டு விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. இசிஐ என்ன செய்ய போகிறது, எதிர்கட்சிகள் இதற்கான வலுவான எதிர்ப்புகளை இன்னும் தருவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை நீர்த்திரையோடு இணைந்திருங்கள். நன்றி.